மகேஷ் ஆனந்த் அவர்கள் உங்கள் முன்னால்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். காலம் கருதி என்னுடைய உரையை சிற்றுரையாக முடிக்க விரும்புகிறேன். எனினும் தங்களுக்கு இப்பொழுது ஒரு பொருளை அறிமுகப்படுத்துகிறேன். இந்த டப்பால இருக்கிறது என்னன்னு தெரியுதா? பாலாத்து மணல். இந்த மணல் தான் முக்கியமான மேட்ரு, நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம வேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வாணியம்பாடியிலிருந்து ராணிப்பேட்டை பார்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மணலை அள்ளி வித்து தான் அதிமுக திமுக ரெண்டு கம்பெனியுமே நடக்குது. அது கட்சி இல்லை, கம்பெனி. ஏன்னா ஒரு யூனிட் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொண்டு போய் கர்நாடகாவில் விற்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. இது வந்து நம்ம வேலூரோட பிரச்சனை மட்டும் இல்லை, மொத்த தமிழ்நாட்டோட பிரச்சனை. காவிரியிலிருந்து பாலாறுல இருந்து தாமிரபரணியிலிருந்து எல்லாத்துலையும் இவனுங்க மெயினாக எடுக்கிறது மணல். மலையை குடஞ்சு விற்கிறாங்க, மணலை எடுத்து விற்கிறாங்க. இது இல்லாமல் மக்களுக்கு இருக்கிற எல்லா வளங்களையும் சுரண்டுறாங்க. ஏன் இப்படி சுரண்டுறாங்கன்னா இவங்க நடத்துறது கம்பெனி. நல்லா புரிஞ்சுக்குங்க. கீழே இருக்க கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏல இருந்து எம்பில இருந்து மினிஸ்டர் வரைக்கும் ஒரு கவுன்சிலர் கூட வந்து ரெண்டு மூணு கோடி ரூபாய் செலவு பண்றான் எலெக்ஷனுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அது முதலீடு. நல்லா புரிஞ்சுக்குங்க. அடுத்து எம்எல்ஏக்கு பாத்தீங்கன்னா பத்து இருபது கோடி ரூபாய் செலவு பண்ணுவான். ஒரு எம்பி வேட்பாளர் ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. இது எல்லாமே முதலீடு. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு கொடுத்துட்டு ஓட்டை வாங்கி மொத்த அஞ்சு வருஷத்துக்கும் லீஸுக்கு எடுத்த மாதிரி நம்ம காசை எடுத்து செலவு பண்ணுவாங்க. மிகப்பெரிய அளவில் கோடீஸ்வரனா இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க, உங்களை மதிக்க மாட்டாங்க. அந்த ஒரு எலெக்ஷன் டைம்ல மட்டும் வணக்கம் போட்டு வருவான். ஐநூறுரூவா முந்நூறுரூவா கொடுத்து ஏதோ ஒரு இடத்துல ஆட்டு மந்த மாதிரி போய் உட்கார வச்சு அவன் என்ன வேணாலும் பேசுவான். நீங்களும் கேட்டுவீங்க. ஏன்னா முந்நூறுரூவா நான் ஐநூறுரூவா வாங்கிட்டீங்க. அடுத்து உங்க வீட்டில் வந்து ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து ஓட்டையும் திருடிட்டு போயிடுவான். நீங்களும் தெரியாமையே அவனுக்கு போட்டுருவீங்க. இப்ப இந்த அதிமுக திமுக கொள்ளையர்கள்லாம் பாத்தீங்கன்னா கவுன்சிலர்ல இருந்து மினிஸ்டர்ல இருந்து முதலமைச்சர் வரைக்கும் கோடி கோடியா கோடி கோடியா கொள்ளை பணத்தை வச்சிருக்காங்க. இந்த பணத்தை காப்பாத்திக்கிறதுக்காக பிஜேபி கூட அலைன் ஆயிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. பிஜேபி வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் சுரண்டி குஜராத் கொண்டு போயிட்டு இருக்காங்க அமித்ஷாவும் மோடியும். அங்க இருக்கிற தொழிலதிபர்கள் பாத்தீங்கன்னா அம்பானி, அதானி, அனில் அகர்வால், ஈவன் டாடா எல்லாருமே குஜராத்காரங்க. இவங்க எல்லாருக்கும் தான் வந்து ஏர்போர்ட்ல இருந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் எடுத்துக்கங்க, எல்லா குத்தகையும் கொடுப்பான். அவன் அந்த தொழிலே இருந்திருக்க மாட்டான். போர்ட்டு ஏர்போர்ட்டு எல்லா குத்தகையும் கொடுப்பான். இவனுங்களுக்கு அதுல அனுபவம் இல்லைனாலும் கொடுப்பான். எல்லா கனிம வளங்களையும் சுரண்டுவான். யாரு அனில் அனில் அகர்வால்னா வேதாந்தான்னு ஒரு கம்பெனி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்டெர்லைட்டு, அதோட ஓனர் தான் அனில் அகர்வால். அம்பானி அதானியை பத்தி சொல்ல வேண்டியதில்லை.
இவங்க எல்லாமே கொள்ளையடிச்சு இந்தியாவோட மொத்த சொத்தையும் குஜராத் கொண்டு போறான். எப்படி வெள்ளைக்காரன் கொள்ளையடிச்சு லண்டனுக்கு கொண்டு போன மாதிரி இவங்க எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு குஜராத் கொண்டு போறான். இப்ப இதை எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்கு திமுக அதிமுக முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இவன் கொள்ளையடிச்ச பணத்தெல்லாம் இடியும் இன்கம் டாக்ஸையும் வச்சு ரெய்ட் பண்றான். யாரு? பிஜேபிக்காரன். அப்ப இவன் எதிர்த்து போய் பாராளுமன்றத்துல பேசினானா மக்கள் மன்றத்துல பேசினாலும் உள்ள தூக்கி போட்டுருவான். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன் நம்ம திமுக அதிமுகவுக்கு ஓட்டு அளிக்க கூடாதுன்னா, இவங்களுக்கு நீங்க எத்தனை தடவை ஓட்டு போட்டீங்கனாலும் பிஜேபிக்கு ஓட்டு போடுறதுக்கு சமம். ஏன்னா பிஜேபிக்காரன் அவன் அஜெண்டா என்னவோ சிஏஏ என்ஐஏ போன்ற தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் விரோதமான சட்டமா இருந்தாலும் சரி, வேற தமிழர்களுக்கு எதிரான இந்தி திணிப்பு அல்லது வந்து தமிழர்களுக்கு இப்ப வெள்ள நிவாரணம் கொடுக்கல பாத்தீங்கன்னா நம்ம வரியா கட்டுற நூறு ரூபால இருபத்தி ஆறு ரூபா தான் திரும்பி வருது. கர்நாடகாவுக்கு நூறு ரூபால பதினாலு ரூபா தான் திரும்பி வருது. இதையெல்லாம் போய் டெல்லியில கேட்க முடியாது. வடக்கன்ட்ட போயிட்டு குஜராத்காரங்கள்ட்ட கேட்க முடியாது. ஏன் கேட்க முடியாதுன்னா, இதையெல்லாம் கேட்டா இவங்க சேர்த்து வச்சிருக்க கொள்ளை பணம், மணல் மணல்ல கொள்ளை, டாஸ்மாக்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜெகத் ரட்சகனும் மிடாசும் ரெண்டுமே சசிகலாவோடது, ஜெகத் ரட்சகனோடது, திமுக அதிமுகவோடது தான். உங்களுக்கு சரக்கை வித்து ஃபுல்லா காசு சம்பாதிப்பான். நீ குடிச்சு செத்தா அவனுக்கு என்ன? அதே மாதிரி இந்த ரோட்ல இருந்து எதுவுமே தரமா இருக்காது, எல்லாமே கொள்ள பணம். கமிஷன் வந்து எல்லா லெவல்லையும் முதலமைச்சர்ல இருந்து கவுன்சிலர் வரைக்கும் போகும். இந்த கமிஷன் பணத்துல இருந்தும் கொள்ளையடிக்கிற பணத்துல இருந்தும் இந்த மாதிரி ஆத்து மணல் அள்ளி விற்கிறது, மலைகளை சுரண்டி விற்கிறது, எம்செண்ட் ஆக்கி விற்கிறது, இந்த மாதிரி சாராயம் விற்கிறது. சாராயம்னா சரக்கு, டாஸ்மாக், இது எல்லாத்துலயும் கொள்ளையடிக்கிற பணத்தை அழகா கொண்டு போயிட்டு பத்திரமா பணக்காரன் ஆயிடுறான். அப்ப எப்படி உன்னை கிண்டல் தான் பண்ணுவான். பேரன் லவ்லி போட்டியா, கோத்தாளுக்கு ஆயிரம் உனக்கு ஆயிரம், இப்படி கேவலமா பேசுவாங்க. யாரு? துரைமுகனும் கதிரானந்தும். இவங்க மட்டும் இல்ல, நீங்க ஒவ்வொரு தொகுதியிலும் பாருங்க, விழுப்புரத்துல பொன்முடி, திண்டுக்கல்ல பெரியசாமி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு கொள்ளக்காரன். இந்த கொள்ளக்காரன்கிட்ட நீங்க அடிமையாயிடுறீங்க. இஸ்லாமியர்கள் பிஜேபி வந்துருவான்னு சொல்லி திமுக போட்டுருவீங்க. இல்ல ஆயிரம் ஐநூறு கொடுத்தானே நம்ம பின்தங்கிய வைக்கல வகுப்புல இருக்கிற கஷ்டப்படுற மக்கள் வந்து அந்த ஒரு நாள் கண்ணை மூடிக்கிட்டு திமுகக்கோ அதிமுகக்கோ போட்டுருவோம். ஆனா இவனுங்க என்ன பண்றாங்க, கொள்ளையடிச்சு பெருமணத்தை வச்சுட்டு மக்களை மதிக்கிறது இல்ல. நீ பாருங்க, யாரோ ஒரு திமுக காரன் ஒரு கவுன்சிலரா இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், நீங்க போய் உரிமையா கேள்வி கேட்டுற முடியுமா? கேட்டுட்டு உங்களால தைரியமா இருந்துட முடியுமா? அடிக்க வந்துருவான், மிரட்டுவான். நல்லா புரிஞ்சுக்குங்க. அவனுக்கு அந்த திமிரு எப்படி வருதுன்னா, கொள்ளையடிச்ச பணம் உங்க பணம், டாஸ்மாக்ல, ரோடுல, டிச்சில், மணல்ல எல்லாத்துலயும் கொள்ளையடிக்கிறான். மணல் மாஃபியா கூட டைப் வச்சிருக்கான். இந்த எலெக்ஷன்ல திமுக செலவு பண்ற அத்தனை பணமும் மணல் மாஃபியா கிட்ட இருந்து வருது. நல்லா புரிஞ்சுக்குங்க. அவங்க வேலூர்ல ரூம் போட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறான். ஆளை கூட்டிட்டு வர்றதுக்கு மீட்டிங்க்கு, அப்புறம் ஓட்டு போடுறதுக்கு இனிமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவான். இதே ஏசி சண்முகம் உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா பிஜேபி மோடியோட கண்ணசைவை தாண்டி இஸ்லாமியர்களுக்கோ தமிழர்களுக்கோ ஏசி சண்முகத்தினால எதுவுமே பண்ண முடியாது. நல்லா மனசுல வச்சுக்கோங்க. அவர் சொத்தை காப்பாத்திக்கிறதுக்கு எழுபத்தி நாலு வயசுல தள்ளாத வயசுல பிஜேபி கூட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காரு, அவ்வளவுதான். அதே மாதிரி எடப்பாடி ஸ்டாலினும் வேற வேற இல்ல, கொள்ளை கூட்டத்தின் இருவேறு பிரிவுகள். இவர்கள் அடித்து வச்சிருக்க கொள்ளை பணத்தை காப்பாத்திக்கிறதுக்காக பிஜேபிக்கு சரண்டர் ஆயிருவான். நல்லா தெரிஞ்சுக்குங்க. என்ஐஏக்கு ஆதரவா ஓட்டு போட்டது திமுக, சிஏக்கு ஆதரவா ஓட்டு போட்டது அதிமுக. நல்லா புரிஞ்சுக்குங்க. இஸ்லாமியர்களுக்கு எதிரானவங்க மட்டும் இல்ல, இந்த இந்த திட்டங்கள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழர்களுக்கு எதிரானது. அக்கா ஏற்கனவே சொன்ன மாதிரி பாகிஸ்தான்ல, பங்களாதேஷ்ல, மத்த ஆப்கானிஸ்தான்ல, மற்ற எல்லா நாட்டில இருந்து வர இஸ்லாமியர்களை தவிர்த்து எல்லா மதத்தினருக்கும் இந்தியாவில வந்து குடியுரிமை கொடுக்குறான். ஆனா தமிழர்களுக்கு மட்டும் அதுல விதிவிலக்கு. ஏன்னா இலங்கையில இருந்து வந்திருக்க தமிழர்கள் இங்க குடியுரிமைக்கு தகுதி இல்லாதவங்களாம். நல்லா புரிஞ்சுக்குங்க. இஸ்ரேல் பணத்தை காப்பாத்திக்கிறதுக்காக செந்தில் பாலாஜி மாதிரி ஜெயிலுக்கு போயிருக்க கூடாது. நோட் பண்ணிக்கிங்க. செந்தில் பாலாஜி உள்ள தூக்கி போட்டு இவ்வளவு நாள் வச்சிருக்கிறது எதுக்குன்னா, ஏ இதே நிலைமை தான் உனக்கு வரும் ஒத்துக்கன்னு சொல்லி தான் இப்பவும் புதிய கல்விக் கொள்கையில என்ன சரத்துகள் இருக்கோ அது எல்லாத்தையும் தமிழ்நாடு கவர்மெண்ட் அமல்படுத்துது. நல்லா தெரிஞ்சுக்குங்க மக்களே. இது வந்து வெறும் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரானது இல்ல, மொத்த தமிழர்களுக்கும் மொத்த நாட்டுக்கு எதிரானது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த கொள்ளை கூட்டம் இப்படி அலைநாய் செயல்படுறதை நான் ஏன் சொல்றேன்னா, இவங்க மூணு பேரும் வேற வேற இல்ல. அவன் மொத்த நாட்டையும் கொள்ளையடிச்சு குஜராத் கொண்டு போறான். வரி தள்ளுபடி, வட்டி தள்ளுபடி எல்லாம் பெரும் பணக்காரர்களுக்கு தான் கொடுப்பான். நீ சாப்பிடுற இட்லி இருக்கு இல்லையா, இட்லிக்கு மட்டும் வரி கிடையாது. அது அரிசியா இருக்கையிலே வரி, திருப்பி மாவானவனும் வரி, திருப்பி இட்லி ஆனவனும் வரி. நல்லா புரிஞ்சுக்குங்க. மொத்தமா உங்களை சுரண்டுறாங்க. ஒரு நூறு ரூபா நீ சம்பாதிக்கிறேன்னா முதல்ல இன்கம் டேக்ஸ்ன்னு பத்து பர்சன்ட்ல இருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் உன் பாக்கெட்ல இருந்து அவன் எடுத்துருவான். அதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டின்னு சொல்லி ஏறத்தாழ முப்பதுல இருந்து ஐம்பது பர்சன்ட் எடுக்கிறான். நீங்க செலவு பண்ற பெட்ரோல் இருக்கு பாத்தியா, பெட்ரோலோட உண்மையான விலை பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா இன்னைக்கு விற்கலாம், நாற்பது ரூபாய்க்கு கூட விற்கலாம். இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் போட்டி போட்டு வரி போடுறான். நல்லா தெரிஞ்சுக்குங்க, வரியிலேயே தான் உங்களோட வாழ்க்கை கெட்டு போகுது. ஏன் வந்து அரிசி பருப்புல இருந்து எல்லா பொருளும் விலைவாசி ஏறி இருக்கு தெரியுமா? வரி வரி வரி, எல்லா பொருளுக்கும் வரி, எல்லா பொருளுக்கும் வரி. நீங்க கண்ணில் பாக்குறதுல இந்த சேருக்கு வரி, தண்ணிக்கு வரி, இந்த ரேடியோ பெட்டிக்கு வரி, இந்த ஸ்பீக்கருக்கு வரி, லைட்டுக்கு வரி, எல்லா இந்த பில்டிங்க்கு வரி, எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி வரி உண்டு. இந்த காரு, வண்டி, வாகனம், வெறும் காத்துக்கு மட்டும் தான் வரி இல்லை. இன்னொரு டைம் பிஜேபிக்கு போட்டீங்கன்னா அதுக்கும் வரி போட்டுரும் அந்த அம்மா.
வெள்ளம் வந்துச்சுனாலும் பணம் தர மாட்டாங்க, கிண்டலா கேலியா பேசுவாங்க தமிழர்களை. நல்லா புரிஞ்சுக்குங்க, மொத்த தமிழ்நாட்டுக்கு தான் சொல்றேன். நாளைக்கு பூகம்பம் வந்தாலும் இதே தான் நிலைமை. பஞ்சம் வந்துச்சு, பஞ்சம் வரும். ஏன்னா டேம் கட்டியிருக்கான் ஆந்திரால, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆந்திரால குறுகிய தூரம் தான் ஓடுது பாலாறு. இருபத்தஞ்சு டேம் கட்டியிருக்காங்க. அது ஏன்னு கேட்டீங்கன்னா விவசாயம் பண்றதுக்கு குடிநீருக்கு ஆகுன்னு. இங்க தமிழ்நாட்டுல இருநூறு கிலோமீட்டருக்கு மேல ஓடுது, ஒரு டேம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா டேமை கட்டிட்டீங்கன்னா தண்ணி இந்த சைடு நிறைஞ்சு நின்றுச்சுன்னா மணல் அள்ள முடியாது. தண்ணி நிறைஞ்சு நின்றுச்சுன்னா விவசாயம் பண்ணலாம், குடிநீருக்கு எடுக்கலாம், நாடு செழிப்பா இருக்கும், மக்கள் செழிப்பா இருக்கலாம். இந்த மணல் கொள்ளையன் கே சி வீரமணியும் கதிரானந்தும் ஓட்டு போட்டீங்கன்னா டேம் கட்டவே மாட்டான், இப்படியே வறண்டு தான் கிடக்கும் பாலாறு. நம்ம வாழ்க்கையும் வறண்டு தான் போகும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இவன் கொள்ளையடிக்கிற பணத்துக்கா கொண்டு வந்து உங்களுக்கு கொஞ்சமா கொடுப்பான். ஐநூறு ரூபா முந்நூறு ரூபா. எப்படி இந்த மீன் வந்து புழு அப்புறம் அந்த பொரியெல்லாம் தூவி விடுவாங்க, மிச்சர்லாம், அந்த மாதிரி உங்களுக்கு தூவி விடுவான். அந்த தூவுறத எடுத்துக்கிட்டு ஓட்டை போட்டீங்கன்னா அஞ்சு வருஷமும் அழகா கொள்ளடிப்பான். பாருங்க, கணக்குல காமிச்சிருக்கதே முப்பது கோடி ரூபா அஞ்சு வருஷத்துல அதிகமா சம்பாதிச்சிருக்காரு கதிரானந்த். ஐம்பது கோடி இருந்த சொத்து எண்பது கோடி ஆயிருச்சு கணக்குல காமிச்சது. நல்லா தெரிஞ்சுக்குங்க, கணக்குல காமிச்சது. அப்ப முப்பது கோடி சம்பாதிச்சிருக்காரு. ஆனா என்ன பண்ணிருக்காரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒவ்வொரு எம்பிக்கும் நிதியா கொடுக்கும். அந்த நிதியில பதினாறரை கோடி ரூபா வேலூர் பாராளுமன்றத்துக்கு ஒதுக்கி இருக்காங்க. வெறும் ஆறு கோடி தான் செலவு பண்ணியிருக்காரு. மிச்சம் காசு செலவு பண்ண நேரம் இல்லை. ஏன்னா மணல்லையோ மத்த கமிஷன் கான்ட்ராக்ட்லயோ வர பணங்களை எழுறதுக்கே அவருக்கு நேரம் பத்தல. நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்க பணத்தை திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. அறுபது பர்சன்ட் தான் பாராளுமன்றத்துக்கு போயிருக்காரு. அவர் அங்க போய் பஜ்ஜி வடை சாப்பிட்டுட்டு ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டாரு. அறுபது பர்சன்ட் தான் பாராளுமன்றத்துக்கு போயிருக்காரு. மக்களுக்காக குரல் கொடுக்கல. இனியும் செய்ய மாட்டாரு. ஏன்னா பிஜேபி காரன் சம்பாதிச்சிருக்க பணத்துக்கு சம்பாதிச்சிருக்க பணத்துக்கு மிரட்டல் விடுக்கிறான். இடி இன்கம் டாக்ஸ்ன்னு அவன் கையில எல்லா கண்ட்ரோலும் இருக்கு. அந்த கண்ட்ரோலை மீறி இவங்களால திமுக அதிமுக ரெண்டு பேர்னாலும் எதுவுமே செய்ய முடியாது. கதிரானந்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா மொத்த வாழ்க்கையும் முடிஞ்சு போயிடும். பிஜேபிக்கு வாட்டு வாழ் வாக்களிச்சீங்கன்னா எல்லாரோட வாழ்க்கையும் உலகத்தோட வாழ்க்கையும் முடிஞ்சிடும். ஏன்னா அவனுக்கு வந்து ஹிந்தி, இந்துஸ்தான், இந்துஸ்தான் ஹிந்தி தான். நல்லா புரிஞ்சுக்குங்க. அவன் ஒரே மதம். அதுல இந்துன்னு ஒரு இது பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் வாழ முடியாது. ஏற்கனவே அஸ்ஸாம்ல பாத்தீங்கன்னா சிறைச்சாலைகளை அமைச்சிருக்கான். இந்த சிஏ சட்டம் அதுதான் சொல்லுது. என்ன பண்ண போறான்னா முள்வேலியில ஸ்ரீலங்கால தமிழர்களை எடுத்து போட்ட மாதிரி போட போறான். அப்படி இங்க இருக்க இஸ்லாமியர்களை தூக்கி உள்ள போட்டா நம்ம மற்ற சொந்தங்கள் யாருமே வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டும் பண்ண முடியாது. காஷ்மீர்ல என்ன நடக்குதோ அதே மாதிரி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுருவான், வீட்டில் எல்லாத்தையும் போட்டுருவான். மக்கள் எல்லாம் இஸ்லாமிய சொந்தங்களை போய் ஜெயிலில் போட்டானா கூட நம்மளால கேள்வி கேட்க முடியாது. இதை நான் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு மட்டும் சொல்லலை, மற்ற மொத்த தமிழ் சொந்தங்களும் உணர்ந்து இந்த கொள்ளைக்காரர்கள், சதிகாரர்கள், மக்களுக்கு எதிரானவர்களுக்கு ஆதரவா இருக்காதீங்க. மக்களோடு நிற்கிற தமிழ் தாய் பிள்ளைகளான எங்களுக்கு ஓட்டளிங்க. நம்மளோட சின்னம் வந்து மைக் சின்னம். இது வந்து மக்களுக்கான விடிவு காலத்துக்கான சின்னம். ஒரு முறை வாக்களிங்க. நான் அந்த டெல்லிக்காரங்களை போய் குடுமையை பிடிச்சி ஆட்டுவேன். எங்க அண்ணன் சொல்றத திரும்ப சொல்றேன், தமிழர்களா இருந்து வாக்களிங்க. மதமா பிரிஞ்சிருக்காதீங்க, சாதியா பிரிஞ்சிருக்காதீங்க. நன்றி, வணக்கம்.